சாம்பாரே சாப்பிட்டு போர் அடித்து போச்சா? சொரக்காயும் தட்டைப்பயிரும் போட்டு ஒரு குழம்பு வைக்கலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? சொரக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிறோம். கடாய் வச்சு கடாய் சூடானதும் கடலெண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு நல்லா வணக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நல்லா வணங்கின பிறகு சொரக்காய் போட்டு வணக்கிறோம். சொரக்காய் போட்டு வணக்கும் போது மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வணக்கிடுறோம். புளி வந்து ஊற வச்சுருப்போம் குழம்புக்கு. அதோட தண்ணியை வந்து புளி கரைச்ச தண்ணியை எடுத்து ஊற்றிடுறோம். தட்டைப்பயிறு வெந்துருச்சான்னு பார்த்தா அந்த தட்டைப்பயிரும் இந்த புளி கரைச்ச தண்ணி, புளி கொதிச்ச தண்ணி ஊற்றிட்டு அதையும் எடுத்து ஊற்றிடுறோம். கொஞ்சோண்டு ஒரு கை தட்டைப்பயிரை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அது கூட தேங்காய், ஒரு தக்காளி போட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கிறோம். தக்காளி பச்சையாக போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் புளிப்பு வந்து எடுத்து கொடுக்கும். தட்டைப்பயிறு வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அந்த சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம தேங்காய் கூட அரைச்சி ஊற்றும் போது அந்த குழம்பும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். சாப்பிடாதவங்களும் அந்த குழம்பு சாப்பிட்றலாம். அதோட சத்து அவங்களுக்கு போயிடும். அதுக்கப்புறம் இந்த புளி தண்ணி கரைச்சி ஊற்றினோம்ல குழம்புல, அதெல்லாம் கொதி பச்சை வாசனை போனதும் இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றின தேங்காய் விழுதை எடுத்து அதில் ஊற்றிட்டு அது ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கிறோம். எல்லாம் கொதித்ததும் கருவேப்பிலை போட்டு அவ்வளோதாங்க, குழம்பு ரெடிங்க. சாப்பாட்டில் போட்டு இந்த தட்டைப்பயிறு குழம்பு போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி எங்கள் வீட்டில் இந்த குழம்பு கேட்பாங்க. லவ்வாக செஞ்சால் எல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள்.